நூற்றுக்கு அதிபதி தோத்திரம், அவன் மனம் திரும்புறான். கடைசி வசனங்கள்ல தோத்திரம் நம்ம படிச்சா பரிசுத்த ஆவியானவர் பேதுரு பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது கொர்நேலியுவின் வீட்டிலே இறங்கினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பேதுருவுக்கே அது பிரமிப்பா இருந்துச்சு. என்னடா அது, இவங்க விருத்த சேதனம் பெறாதவங்க, புறஜாதி மக்கள், ஆனா இவங்க மேல ஆவியானவர் இறங்கிட்டாரே, அபிஷேகம் இறங்கிட்டே, சரி அபிஷேகமே வந்துட்டு இனி ஞானஸ்நானம் எதுக்கு படுறதுக்கு என்ன தடை அப்படின்னு சொன்ன உடனே அங்க கூடி வந்த எல்லாரும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். அல்லேலூயா சொல்லுங்க. அந்த நாட்கள் தோத்திரம் மலரப் போகிறது. ஆமா ஆமா, கணக்கில் அடங்காத ஜனங்கள் மனம் திரும்ப போறாங்க. அதிகாரிகள் மனம் திரும்ப போறாங்க, ராணுவ வீரர்கள் மனம் திரும்ப போறாங்க, அரசியல்வாதிகள் மனம் திரும்ப போறாங்க, எல்லாம் ஞானஸ்நானம் பெற போறாங்க, எல்லாம் விசுவாசிக்க போறாங்க. சபை ஆயிரங்களால் நிரம்ப போது, லட்சங்களால் நிரம்ப போது, அதிகாரிகளால் நிரம்ப போது, அரசியல்வாதிகளால் நிரம்ப போது, ஐஸ்வர்யவான்களால் நிரம்ப போது, முழங்கால் யாவு முடங்க போது.
அரசு அதிகாரிகள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள போறாங்க, இராணுவ வீரர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள போறாங்க, அரசியல்வாதிகள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள போறாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்ப சொல்றாரு? இது 2024 சொல்றாரு. இப்போ இதுக்கு முன்னால யாருமே இயேசுவை ஏற்றுக்கொள்ளலையா? இல்லை, இயேசு வந்து நான் ஒன்று கேட்குறேன், இயேசு வந்து இயேசுவாகிய என்னை பற்றி போய் உலகமெல்லாம் சொல்லுங்க, இவர் தான் இயேசு, இவர் தான் இயேசு, இவர் தான் இயேசு, இவர் தான் கடவுள், இவர் தான் கடவுள், இவர் தான் கடவுள், இவர் தான் இந்த உலகத்தை உண்டாக்குனாரு, இவர் தான் இந்த உலகத்தை உண்டாக்குனாரு, இயேசு கிறிஸ்து நம்புங்க நம்புங்க நம்புங்கன்னு இயேசு கிறிஸ்து யாருன்னா சொல்ல சொன்னாரா? இந்த அர்த்தத்திலே அது சொல்லப்பட்டிருக்கோம் பைபிள்ல. இந்த வேலையை தீவிரமாக செய்கிறாங்க கிறிஸ்தவர்களும் மற்றவர்கள் அவர் அந்தந்த மதத்தினரும். கடவுளை பற்றி மணிக்கணக்கில் பேசுங்க, மணிக்கணக்கில் பிரசாரம் பண்ணுங்க, பிரசங்கம் பண்ணுங்க, கடவுளுக்கு மணிக்கணக்கில் பூஜையை புரஸ்காரமாக செய்யுங்க அப்படின்னு எந்த கடவுளாக சொல்லியிருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த கடவுள் என்பது ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாடு எதை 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 மையமாக வைத்து உருவாக்கப்பட்டது? அந்த கோட்பாடு கடவுள் கோட்பாடு மனிதனை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த கடவுள் கோட்பாடு. அதனால இந்த மனிதர்கள் தான் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மனிதர்கள் தான் பசிக்கு உணவு எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மனிதர்கள் தான் உணவுக்கு தேவையான உணவு விளைச்சலை, உணவுப் பொருட்களை விளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மனிதர்களுக்கு தான் தேவை ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்து வேறொரு இடத்திற்கு போக வேண்டிய கட்டாயம், அதற்கு பேருந்து தேவை. இது மாதிரி பல தேவைகளோடு இந்த உலகத்திலே, இந்த பூமியிலே, இந்த பூலோகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனுக்காக உருவாக்கப்பட்டதுதான் கடவுள் கொள்கை கோட்பாடு. அதுவே மனித கொள்கை கோட்பாடு. அதுவே மானுடவியல். அதுவே மானுடம். மானுடத்தை சரியாக மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இந்த உலகம் உருவாக்கப்பட்டது? எதற்காக இந்த உலகத்தை இறைவன் இயேசு உண்டாக்கினார்? எதற்காக இந்த உலகத்தை கடவுள் உருவாக்கினார்? இந்த சமுதாயத்தின் செயல்பாடு என்ன? இந்த சமுதாயத்தின் செயல்பாடுக்கும் மனிதனுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன?
இப்ப எல்லாம் இயேசு கிறிஸ்து ஏத்துக்கணும்னு இவர் சொல்றாரு. யார் இவர் தெரியுமா? மவுண்ட் சர்ச்சில் கார்த்திக் கமலாயலோட கார்த்திக் கமலாயல அவர் அண்ணனான்னு தெரியல, இவர் சொல்லின்னு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சுகபாகத்தில் இருக்கிற இவங்களெல்லாம் இவங்க அப்பா சொத்துல வளர்ந்தவங்க. என்ன தன்னுடைய பூர்வீக சொத்து இருக்கும், அதை வச்சு கொஞ்சம் அதை இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்கி, காணிக்கை என்ற பேரில் காசை வாங்கி, நான் ஜெபம் பண்ணுறேன், நம்ம கூடி ஜெபம் பண்ணலாம், நம்ம கூடி கைத்தட்டலாம், நம்ம கூடி தேவனை ஆராதிக்கலாம், நம்ம கூடி தேவனை தியானிக்கலாம், நம்ம ஒன்று கூடி இயேசுவை துதிக்கலாம், இரவு ஜெபம், ஃபாஸ்டிங் prayer, தொடர்ந்து ஜெபம், செயின் prayer, எல்லா தேசத்துக்கும் ஜெபம், எல்லா மாநிலத்துக்கும் ஜெபம், எல்லா உலக அண்ட உலகத்துக்கும் ஜெபம், இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு இதை பற்றி தான் ஒரு வெற்று வேலைகள் தான் நடந்துன்னு இருக்குது. இதெல்லாம் பண்ணி என்ன பிரச்சனைங்க? ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவையா? ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏதாவது இதால் ஏதாவது மாற்றம் வருமா? இந்த உலகத்தில் மனுஷனுக்கு எவ்வளோ தேவைகள் இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்தில் வாழறதுக்கு ஒரு வீடு வேணும், ஒரு நல்ல உடை வேணும், உணவு வேணும், பசியார உணவு வேணும், சரீரத்தை திடகாத்திரமாக ஒரு ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள, வியாதி இல்லாமல் வைத்துக்கொள்ள ஒரு நல்ல உணவு தேவை, ஒரு நல்ல கல்வி தேவை. அவன் சென்று உழைக்க வேண்டும், உழைத்து வந்து வீட்டிலே ஓய்வெடுக்க வேண்டும். இவ்வளவு மனுஷனுக்கு தேவைப்படுது. ஒவ்வொரு மனுஷனும் இதை சரியா செஞ்சா போதும், நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். இதெல்லாம் மையமாக வச்சு இவங்க பிரசங்கம் பண்ண மாட்டாங்க. மணிக்கணக்கில் இயேசு கிறிஸ்து பாட்டு பாடுறதும் ஜெபம் பண்றதுமா இவங்க இருக்கிறாங்க. அதனால இவருடைய ஃபாலோவர்ஸுக்கு ஒரு நன்மையும் இல்லை, ஒரு பயனும் இல்லை. இவர் ஃபாலோவர்ஸுடைய வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இந்த வேதமானது, இந்த சத்தியமானது நம்முடைய சந்ததி சம்பந்தப்பட்டது, இந்த ஒரு சமுதாயம் சம்பந்தப்பட்டது. இந்த சமுதாயம் எப்படி செயல்பட வேண்டும், ஒரு அரசாங்கத்திலிருந்து இந்த அரசாங்கமானது எப்படி செயல்பட வேண்டும் என்பது இந்த வேதத்தில் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்ட இந்த வேதத்திலே ஒரு அரசாங்கம், மனிதனுக்காக செயல்படும் அரசாங்கம் எதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும்? மனிதனுடைய தேவையின் அடிப்படையில் செயல்பட வேண்டும், மனிதனுடைய கல்வியின் அடிப்படையில் செயல்பட வேண்டும், மனிதனுடைய உணவின் அடிப்படையில் இந்த அரசாங்கமானது செயல்பட வேண்டும். அதைத்தான் எடுத்துரைக்கிறது இந்த வேதம் பைபிள். இதை பற்றியெல்லாம் சிந்திக்காத இந்த கார்த்திக் கமலாயலோட அண்ணன் மவுண்ட் சர்ச்சில் உட்காந்து பேசின்னு இருக்காரு மணிக்கணக்கில். யார் இயேசு ஏற்றுக்கணும்னா ஏற்றுக்கலன்னா இல்லை, இயேசு ஏற்றுக்கினா தான் சாப்பாடு கிடைக்குதா இங்கே? இல்லை இயேசு ஏற்றுக்கினா அவங்களுக்கு உழைக்காமலே சாப்பாடு கிடைச்சிருந்தா? இயேசு ஏற்றுக்கணுங்களுக்கு என்ன வியாதி இல்லாத வியாதி எல்லாம் இப்போ வராது இருக்குதா சாகிற வரைக்கும்? இந்த ஒரு அறிவீனமான வேலைகளை இங்கே, வெற்று வேலைகளை இங்கே, வீணாக போன வேலைகளை இங்கே நடந்து கொண்டிருக்குது இயேசுவை மையமாக வைத்து.
கட்டிடங்களை கட்டி ஆயிரக்கணக்கான லட்சங்களையும் கோடிகளையும் நஷ்டப்படுத்தி மனிதனுடைய வாழ்க்கையை வீணாக்கி இங்கே ஒரு வாழ்க்கை விரயமாக்கும், நம்முடைய காசை விரயமாக்கும் வேலைகள் தான் இங்கே வேதத்தை வைத்து நடந்து கொண்டிருக்கிறது. மக்களை, நண்பர்களை சற்று சிந்திக்க வேண்டும். மனிதனுக்காக உருவாக்கப்பட்டதே இந்த வேதம். மனிதனுக்காகவே இறைவன் வந்தார். மனிதனுக்காக இந்த உலகத்தை படைத்தார். மனிதனுக்காக காற்றையும் கடலையும் படைத்தார். மனிதனுக்காக மரஞ்செடி கொடிகளை படைத்தார். மனிதனுக்காக விண்மீன்களை, சூரியன் சந்திரனை படைத்தார். மனிதனுக்காக கடலை படைத்தார். மனிதனுக்காக மீனையும் அதில் உள்ள பிராணிகளையும் படைத்தார். இவற்றையெல்லாம் நாம் ஆண்டு கொள்ள வேண்டும். அதற்காகவே நம்மை படைத்தார். எனவே இது போன்ற ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளோடு பகுத்தறிவோடு நாம் சிந்தித்து செயல்பட்டு நம்முடைய வாழ்க்கை இன்பமாகவும் வளமாகவும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை வந்து இதில் உங்களுக்கு இது பிடித்திருந்தால், நான் சொல்வது உங்களுக்கு ஏற்றதாக இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எனவே நாம் இதோடு போய்விடு இந்த பார்த்து விட்டு அப்படியே ஒரு ஓரமாக தூக்கி போட்டு விட்டு போய்விடக்கூடாது. இந்த வீடியோ, நான் பேசும் வீடியோக்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.